வணக்கம் உறவுகளே, நான் உங்களை மற இன்றைக்கு நாங்கள் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம்.
Broken angel, I'm so lonely. Listen to my heart.
இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது செர்சி கொம்ப்ளன்ஸ் பகுதியில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் சிசிலியானான்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். முழுக்க முழுக்கவே இத்தாலியன் பிளா கொண்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓந்திரேலேருந்து பிளா டெசர் எல்லாமே முழுக்க முழுக்க இத்தாலியன் முறைப்படியே காணப்படுது. அந்தி பஸ்தியில் தொடங்கி போமாஸ், பாத், வியோன், அதோட பீட்சான்னு சொல்லி எல்லாமே முழுமையான ஒரு இத்தாலிய மெனுவாகவே காணப்படுது. குடியலானாக்கள் இத்தாலிய சாப்பாடு ப- சாப்பிட விரும்புவீங்க, கட்டாயம் வந்து பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மெனு. நான் கூட இன்றைக்கு வந்து பார்த்துருக்கேன், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கு ஒருக்கா திரமிசு ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையை சொல்ல போனால் நல்லா இருக்கு. நான் கூட இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்லாம் நிறைய காலமாக வேலை செய்கிறேன். அந்த இத்தாலியன் சுவையோட தரமாகவே இருக்குது. மறந்துடாம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இத்தாலியன் உணவுன்ற கப்பால உங்களுக்கு ஒரு சால் இருக்குது. உள்பக்கம் வெளிப்பக்கம்னு சொல்லி உங்களுடைய பெத்தை வந்து சிறந்த முறையில், உங்களுடைய நிகழ்ச்சிகளை வந்து சிறந்த முறையில் கொண்டாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம். வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நான் அட்ரஸை வந்து வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன், மறந்துடாதீங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் எம்ஆர்எஃப் வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்க, உங்களுக்கு கட்டாயம் ஒரு விழாக்களை கிடைக்கும். நன்றி.